ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாத யாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம் வக்ஷப்பீఠீம் மதுவிஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா பிரத்யக்ஷானுஸ்ரவிகமஹிம பிரார்த்தினீனாம் பிரஜானாம் ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீயம் அசரணஹ துவாம் சரண்யாம் பிரபத்யே. ஸ்ரீயப்பதியான பகவானோட பரமானுகிரக விசேஷத்தினால் நாம் திருவருளும் குருவருளும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே ஆச்சாரியவரியர்களுக்கு எப்படி ஸ்ரீ மகாலட்சுமியினோட அனுகிரகம் கிட்டிட்டு அப்படின்னு அனுபவித்துன்னு வரோம். அதே வரிசையில சுவாமி ஸ்ரீ பாஷ்யக்காரரோட காலத்துக்கு அப்புறம் விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்துக்கு ஒரு தூண் போல இருக்கிறவர் தான் சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன். இவர் திருவோணம் என்னும் நட்சத்திரத்திலே தூப்புல் அப்படிங்கிற இடத்துல அனந்தசூரி மற்றும் தோதாரம்மா அப்படிங்கிற ஒரு தெய்வ தம்பதி, தெய்வ பக்தி நிறைந்த ஒரு தம்பதிக்கு பிள்ளையாய் அவதாரம் பண்றார். இவருக்கு திவ்ய தம்பதியான அந்த தாயார் perumal மேல அவ்வளோ பிராவண்யம் பக்தி. தன்னோட சொந்த மாமாவான கிடாம்பி அப்புள்ளார் அப்படிங்கிறவர் தேர்ந்தே இருபது வயசுக்குள்ள சகல வேத சாஸ்திரங்களையும் கத்துண்டு அத்தனையும் பண்டிதனாயிடுறாரா சுவாமி வேதாந்த தேசிகன். இவர் காஞ்சிபுரத்திலே அவதாரம் பண்ணி இருந்தாலும் திருவஹீந்திரபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல கொஞ்ச காலம் வசித்து பின்பு பின்பு திருப்பியும் காஞ்சிபுரத்துக்கே வந்து தன் இறுதி காலத்துல ஸ்ரீரங்கத்துல இருக்கார் சுவாமி தேசிகன். அப்படி ஒரு ரெண்டாவது தடவை காஞ்சிபுரத்துல இருக்கார் இல்லையா, அந்த நேரத்துல தான் அவருக்கு வந்து பலவிதமான ஸ்தோத்திர கிரந்தங்கள், தமிழ் பிரபந்தங்கள், காவியங்கள், நாடகங்கள், கீ சம்பிரதாய கிரந்தங்கள் போன்ற பலவேறு கிரந்தங்களை ரச்சனம் பண்றார் சுவாமி தேசிகன். அப்பேற்பட்ட அந்த ஒரு பொன்னான காலத்துல ஒரு சமயம் அவர் காஞ்சி பெருந்தேவி தாயார் சந்நிதியில, படிதாண்டா பத்னின்னு நம்ம பார்த்தோம் பெருந்தேவி தாயார், அப்பேற்பட்ட அந்த பெருந்தேவி தாயார் சந்நிதியில சுவாமி தேசிகன் உட்கார்ந்துட்டு இருக்காராம் தியானத்துல. அப்போ ஒரு பிரம்மச்சாரி, ஏழை பிரம்மச்சாரி வந்து அவர்கிட்ட, சுவாமி அடியனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கா, ஆனா அதை நடத்துறதுக்கு என்கிட்ட லவலேசம் கூட தனம் இல்லை, தேவரீர் தாயாரோட கிருபா கட்டாட்சத்துக்கு பாத்திரபூதராவீர், அதனால தேவரீர் தாயார்கிட்ட கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணா அப்படின்னு இழுப்பாராம். சுவாமி தேசிகன் வந்து எவ்வளோ கருணை பாருங்க அவருக்கு. அவர் வந்து நினைச்சிருக்கலாம் இல்லையா, நான் எதுக்கு இவனுக்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா, ஆனா பிரார்த்தனை பண்றார். ஏன் அப்படின்னா இந்த பையன் வந்து தர்மத்தின்படி தன்னோட கிரகஸ்தாசிரமத்தை நடத்தணும் அப்படின்னு கொஞ்சமாவது முயற்சி பண்றானே, அதுக்கு நம்ம எப்படியாவது அவனுக்கு உதவி பண்ணணும், க ஒரு ஹெல்ப் மாதிரி பண்ணணும். ஆனா நம்மள்கிட்ட ஒன்றும் தனம் கிடையாது, I admit that fact. ஆனா தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணா தாயார் வந்து இந்த பையனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாளே அப்படிங்கிறதுக்காக தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணும் பொழுதுதான் பிறந்த ஒரு அற்புதமான ஸ்தோத்திர பிரபந்தம் ஸ்ரீஸ்துதி அப்படிங்கிற பிரபந்தம். இருபத்தஞ்சு ஸ்லோகங்களோட கூடிய அந்த பிரபந்தத்தை சுவாமி தேசிகன் பெருந்தேவி தாயாரோட சந்நிதியிலேயே ரச்சனம் பண்றார். இந்த ஸ்ரீஸ்துதியோட முதல் ஸ்லோகம் தான் மானாதீத பிரதித விபவாம் அப்படின்னு நம்ம முன்னாடி சேவிச்ச ஸ்லோகம். அதாவது முதல் ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, எவளோட புகழ், எவளோட அந்த வைஷமியம் அது வந்து வேதங்களாலேயே அளவிட முடியாத அளவுக்கு இருக்கோ, எவளோட மங்களம் மங்களானம், எவளோட எவள் வந்து மங்களத்துக்கெல்லாம் மங்களத்தை தரக்கூடியவளோ, எவள் வந்து மக் வக்ஷபீடீம் மதுவிஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா, எவள் வந்து மதுவிஜயினோ, மது அப்படிங்கிற அந்த ராட்சசனை வென்ற அந்த perumal அந்த ஸ்ரீமன் நாராயணனோட வக்ஷஸ்தலத்துல உட்காந்துண்டு, இதுக்கப்புறம் தான் பாயிண்டே வருது, பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா, பெருமாளுக்கு அழகூட்டுறா. தாயார் அங்க உட்காந்துட்டு இருக்கிறதுனால தான் பெருமாளுக்கே அழகாம். இதை வந்து உபய வேதாந்தங்களுமே ஒத்துக்கிறது. என்ன, நான் வே நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களும் சாஸ்திரங்களும் ரெண்டுமே ஒத்துக்கிறது. என்னன்னா தாயாரால தான் பெருமாளுக்கு பெருமை. நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள்ல திருவில்லா தேவரை தேரேன் மின் தேவு ஸ்ரீ, அதாவது இந்த தாயார் இல்லாத பிரம்மச்சாரி Narayanan is of no use அப்படின்னு சொல்லிட்டார் ஆழ்வார். வேதங்கள்ல ஸ்ரத்தையா தேவகா தேவத்வம் அஷ்ணுதே. ஸ்ரத்தா அப்படின்னா மகாலட்சுமியினோட ஒரு திருநாமம். அந்த ஸ்ரத்தாவான தாயாரோட கூடி இருக்கிறதுனாலதான் தேவகா தேவத்வம் அஷ்ணுதே, தேவனான அந்த எம்பெருமான் சர்வலோகேஸ்வரனுக்கு சர்வலோகேஸ்வரன் தெய்வத்தன்மையை அடைகிறான். இப்போ ரெண்டுமே என்ன சொல்றது, தாயாரால தான் பெருமாளுக்கு புகழ், தாயார் இல்லைன்னா perumal is of no யூஸ்னு. அதனால தான் நம்ம சொல்றோம் ஸ்ரீயப்பதியான பகவான். பதியான பகவான்னு சொன்னா ஒருத்தருமே ஒத்துக்க மாட்டா, ஸ்ரீயப்பதியான பகவான் சொன்னாதான் ஒத்துப்பா. அப்படி வக்ஷபீடீம் மதுவிஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா பிரத்யக்ஷ அனுஸ்ரவிக மகிம பிரார்த்தினீனாம் பிரஜானாம். தன்னை அண்டி வர பிரஜைகள், தன்னை அண்டி வர பக்தர்களுக்கு வந்து தாங் அவ கேட்ட எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கருணை உடையவளான ஸ்ரேயோபூதிம் ஸ்ரீயம், அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீயான தாயார அசரணஹா துவாம் சரண்யாம் பிரபத்யே, வேற புகழ் இல்லாதவனாய் வேற கதி இல்லாதவனாய் நான் வந்து அந்த தாயார்கிட்ட சரணடைகிறேன் அப்படின்னு சுவாமி வேதாந்த தேசிகன் இந்த முதல் ஸ்லோகத்தை மங்கள ஸ்லோகமா ஆரம்பிக்கிறார், துவக்கிறார் இந்த ஸ்ரீஸ்துதியை. ஆவிர்பாவ கலச ஜலதௌ அத்வரே வாபி யஸ்யா ஸ்தானம் யஸ்யா சரசி ஜவனம் விஷ்ணுவக்ஷஸ்தலம் வா பூமா யஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா ஸ்தோக பிரஜ்ஞைஹ அனவதி குணா ஸ்தூயசே சா கதம் த்வம். ஆவிர்பாவः கலச ஜலதௌ அத்வரே வாபி யஸ்யா, எவள் வந்து சமுத்திரமதனம் பொழுது ஆவிர்பவித்தாளோ, அத்வரே வாபி யஜ்ஞத்து போது எவள் ஆவிர்பவித்தாளோ. அதாவது ஜனக மகாராஜா ஸ்ரீமத் ramayanam த்துல அந்த புத்திரகாமேஷ்டி யஜ்ஞம் பண்ணும் பொழுது அந்த யாகசாலையை உழுவாராம் வித் அ ப்ளோ. அப்படி உழும்பொழுது கிடைச்ச பெண் குழந்தை தான் சீதை. அதனாலதான் அத்வரே வாபி, அத்வரம் தான் யஜ்ஞம். அந்த யஜ்ஞத்திலேருந்து அவதாரம் பண்ணவள். ஸ்தானம் யஸ்யா சரசிஜவனம் விஷ்ணு பக்ஷஸ்தலம் வா.
எவளுடைய இருப்பிடம், எவளுடைய வாசஸ்தானம் தாமரைக்காடாக இருக்கோ, விஷ்ணு வக்ஷஸ்தலம் வா, பெருமாளோட மார்பு திருமார்பான அந்த வக்ஷஸ்தலமாவும் இருக்கோ, பூமா யஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா, எவளுடைய சொத்து பூமா, இந்த முவ்வுலகமும் எவளுடைய சொத்தோ அப்பேற்பட்ட அந்த தாயார ஸ்தோக பிரக்ஞைஹி அனவதி குணா ஸ்தூயசே சாக்கதம் துவம். நான் எப்படி அந்த தாயாரை ஸ்தோத்திரம் பண்ண போறேன்? வேதங்களாலேயே அந்த தாயாரை ஸ்தோத்திரம் பண்ண முடியல, அப்ப நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சுவாமி வேதாந்த தேசிகன் இரண்டாவது ஸ்லோகத்துல சொல்றார். ஒரு சமயம் இந்திரன் வந்து தன்னோட யானையில அம்பாரி வந்துட்டு இருக்கானோ, ஐராவதம் அப்படின்னு பேர் அந்த யானைக்கு. அப்போ ஒருத்தர் வந்தார், ஒரு முக்கியமான இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன் வந்தார். யார் அது? யாருக்காவது தெரியுமா? யார் வந்தா? துர்வாசர். அப்படி துர்வாசர் அங்க வந்தார். எதோட? தாயாரோட ஒரு புஷ்ப பிரசாதத்தோட வந்தார். இந்திரன் இப்படி அம்பாரி யானையில அம்பாரி வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த தாயார்கிட்ட இந்திரன்ட்ட வந்து இது மாதிரி இப்போ துர்வாசர் இங்க பாருப்பா, தாயாரோட புஷ்ப பிரசாதம் இந்த வச்சுக்கோ அப்படிங்கிறார். இந்திரனுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியல, என்னது இது, this is just a garland, what should I do about it. அதனால என்ன பண்றா, தன்னோட யானை ஐராவதத்தோட மஸ்தகம் அப்படின்னு சொல்லுவா சம்ஸ்கிருதத்துல, அந்த தலையோட தலை பார்ட்ல வந்து அதை வச்சுடுறோம். அந்த யானைக்கு அது ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு, போட்டு குத்துறது அது. அதனால என்ன பண்றது, தன்னோட தும்பிக்கையால அதை கீழே போட்டு நல்லா மசிச்சிடுறது. துர்வாசருக்கு வந்ததே கோபம், நீ வந்து உனக்கு இருக்கிற அந்த செல்வத்தினால இவ்வளோ செருக்கோட இவ்வளோ கர்வத்தோட இவ்வளோ டம்பத்தோட இருக்க, உன்னோட செல்வத்தெல்லாம் நீ இழப்பாய் அப்படின்னு ஐராவதம் மறைஞ்சு போச்சு, சிந்தாமணி மறைஞ்சு போச்சு, மாட்டுக்கொட்டைக்காயில இருக்கிற காமதேனு மறைஞ்சு போச்சு, எல்லாமே உச்சை சிரவஸ் மறைஞ்சு போச்சு, இந்திரலோகம் காலியா இருக்கு, இந்திரன் மட்டும்தான் இருக்கு. அப்பேற்பட்ட அந்த ஒரு சமயத்துல சுவாமி தேசிகன் எடுக்கிறார், தாயாட்ட இந்திரன் முதலான தேவர்கள் சரணாகதி பண்ணி தாயாரோட கிருபா கட்டாட்சம் பண்ணதுனாலதான் மூவுலகமே தன்னோட சொத்தை பெற்றுதுன்னு. இந்திரலோகம் மட்டும் சொத்தை இழக்கலையாம், மூணு உலகமே it was poor. அப்போ தாயாரோட ஒரு கிருபா வீக்ஷணம், கிருபா கட்டாட்சத்தினால மூ மூன்று உலகங்களுமே தன்னோட சொத்தை பெற்றுது அப்படின்னு எடுக்கிறார். அப்படி சுவாமி வேதாந்த தேசிகன் பாடிண்டே வரர் இந்த ஸ்தோத்திரத்துல. ஆர்த்தத்ராணா விருதிபிரமிருதா சாரணீலாம்புவாகைஹி அம்போஜானாம் உஷசி மிஷிதாம் அந்தரங்கைரபாங்கைஹி யஸ்யாம் யஸ்யாம் திசி விஹரதே தேவி திருஷ்டிஸ்த்வதீயா தஸ்யாம் தஸ்யாம் அஹமஹமிகாம் தன்வதே சம்பதோகாஹ. ஆர்த்தத்ராணா விரதிபிஹி அமிர்தசார நீலாம்புவாகைஹி, தாயார் வந்து தன்னை பிரபன்னர்களா தங்கிட்ட வந்தவாளை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு விரதம் எடுத்துட்டு இருக்கானாம். எப்படி ஸ்ரீமத் ramayanam த்துல ராமபிரான் யுத்த காண்டத்தின் துவக்கம் பொழுது அந்த கடற்கரையில உட்கார்ந்துட்டு இருக்கார், டிப் ஆஃப் சவுத் இந்தியா. அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கும்பொழுது விபீஷணன் சரணாகதி பண்ணிட்டு நாலு ராட்சசாலோட வரான் விபீஷணன். அப்போ எல்லா குரங்குகளும் விபீஷணனை டவுட் பண்றது, இவன் வந்து ஸ்பையா வந்திருக்கான், ராவணனோட தம்பி, எப்படி அண்ணாவை விட்டு வரலாம் அப்படின்னு சுக்ரீவன் சொல்றான். ராமர் நினைச்சுக்கிறானா, நீ என்னடா பண்ண, வாலியை விட்டு நீ தானடா ரிஷிமுக பர்வதத்துல இருந்த அப்படின்னு நினைச்சுக்கிறானா. அப்படி எல்லா குரங்கும் அவன் மேல accusations, they throw accusations on Vibhishana.
ஆனா ஹனுமான் மட்டும் சொல்றார், இவன் நல்ல ஆள் தான், நான் வந்து லங்கையில போய் பார்க்கும்பொழுது இவன் தான் எனக்கு சிபாரிசு பண்ணி என்ன என்ன கொல்லலானே முடிவு பண்ணிட்டார் ராவணன். அப்போதான் விபீஷணன் சொன்னா, ஒரு தூதனை கொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு தர்மத்தை பேசினான் விபீஷணன். ராவணன் கோர்ட்ல இருக்கிற ஒரே ஒரு தர்மி விபீஷணன் தான், அதனால இவனை ஏத்துக்கலாம் அப்படிங்கும் பொழுது ராமர் சொல்றாரா, சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மி இதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மம. அந்த சுக்ரீவன் முதலான குரங்குகள்கிட்டலாம் சொல்றாரா, தவாஸ்மி இதி ச யாச்சதே, ஏ சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மி இதி ச யாச்சதே. சுக்ரீவா வாசல்ல விபீஷணன் வந்தாலும் சரி ராவணனே வந்தாலும் சரி உள்ள அழிச்சுன்னு வாங்குற. ஏன்னா ராவணனே சரணாகதி பண்ணாலும் நான் அவனை ஏத்துப்பேன். ஏன்? சக்கர தேவ பிரபன்னாய, ஒரு பிரபன்னன் ஒரு தடவை கூட என்கிட்ட நான் வந்து உன்னோடைய சொத்து அப்படின்னு யாச்சிட்டு தான் அப்படின்னா நான் அவனை அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மமங்கிறார். நான் வந்து எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு தடவை அவ வந்து நான் உன்னுடைய சொத்து அப்படின்னு கேட்டுட்டா அவளுக்கு நான் வந்து அபயம் தருவேன், இது என்னோட விரதம் சுக்ரீவாங்கிறார். அதே போலதான் தாயாரும் இங்க ஆர்த்தத்ராண விரதிபிகி அப்படி அந்த பிரபன்னர்களை தாயார் காப்பாற்றணும் அப்படின்னு விரதம் எடுத்துட்டு இருக்கா. எஸ்யாம் எஸ்யாம் திசி விஹரதே தேவி திருஷ்டிஸ்வதியா தஸ்யாம் தஸ்யாம் அகம் அகமிகாம் தன்வதே சம்பதோகா. எஸ்யாம் எஸ்யாம் திசி விஹரதே, உன்னோட கடைக்கண் பார்வை எங்கெங்கெல்லாம் படுறதோ, தேவி திருஷ்டிஸ்வதியா உன்னோட திருஷ்டி உன்னோட கடாட்சம் எங்கெங்கெல்லாம் படுறதோ, தஸ்யாம் தஸ்யாம் அகம் அகமிகாம் தன்வதே சம்பதோகா. தேவதா ஸ்திரீகள், அப்சரசுக்கள், கின்னரர்கள், கின்னர ஸ்திரீகள் எல்லாரும் வந்து நான் தான், நான் முந்தே நீ முந்தேன், தாயாரோட கட்டாட்சம் என் மேலதான் படணும், ஓ மேல படக்கூடாது அப்படின்னு சண்டை போட்டுன்னு வருவாளாம். எதுக்கு? தாயாரோட ஒரு கிருபா கட்டாட்சம், கிருபா வீக்ஷணத்துக்கு. அதாவது ஒரு two by fifth of second கூட தாயாரோட கிருபா கட்டாட்சத்தை நீ பண்ணு அப்படிங்கிறாரு இல்லையா ஆதிசங்கரர். அதே போலதான் தாயாரோட கட்டாட்சத்துக்கு அவ்வளவு பெரிய கியூ நிக்கிறது. அப்பேற்பட்ட அந்த தாயாரை எவ்வளோட கட்டாட்சத்துக்கு ஒரு பெரிய லைனே நிக்கிறதோ அப்பேற்பட்ட அந்த தாயாரை perumal ஒரு சமயம், அம்மா நீ கட்டாட்சமே பண்ணிடாத இந்த பர்சனுக்கு, என்னோட வேலையெல்லாம் வீணா போயிடுங்கிற. எப்போ அது perumal ஒரு வட்டுவா பிரம்மச்சாரியா மகாபலியோட அந்த ஒரு சபைக்கு வந்து பெரும் மகாபலியோட அந்த கொட்டத்தை அடக்கணும்னு வர்றார், கர்வத்தை அடக்கணும்னு வர்றார். என்னதான் perumal பிரம்மச்சாரியா வந்தாலும் தாயார் வந்து அந்த மார்பை விட்டு அகல மாட்டா. அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா அப்படின்னு நம்மாழ்வார் எடுக்கிறார். தாயார் நகர மாட்டா. ஆனா மற்றவாள்லாம் இப்ப perumal ஒரு பிரம்மச்சாரியா வரும் பொழுது மார்பில் மகாலட்சுமியை உட்காத்தி வச்சுன்னு வந்தா இது perumal கண்டுபிடிச்சிருவா, வேலையெல்லாம் ஃபிளாப் ஆயிடும். அதனால perumal என்ன பண்றாரா, சுவாமி தேசிகனே எடுக்கிறார், பிக்ஷோச்சிதம் பிரகடயன் பிரதமாசிரமத்துவம் கிருஷ்ணாஜினம் யவனிகாம் கிருத்தவான் பிரியாயாக.
பிக்ஷை எடுக்க வேண்டிய அந்த பிரதமாசிரமத்துவம் பிரம்மச்சாரியான அந்த ஆசிரமத்துல perumal போகும் பொழுது கிருஷ்ணாஜினம் யவனிகாம் கிருதவான் பிரியாயாக. கிருஷ்ணாஜினம் அப்படின்னா மாந்தோல். அந்த மாந்தோலால perumal வந்து தாயாருக்கு ஒரு ஸ்கிரீன் போட்டுறாராம். ஏன்னா மற்றவாள்லாம் கண்டு கண்டுபிடிச்சிருவா அப்படிங்கிறதுனால. தாயாருக்கும் மூச்சு முட்டுறது வெளிலேருந்தே எட்டி எட்டி பார்க்கறா. பெருமாளும் போத்தி போத்தி வச்சுக்கிறாரு தாயாரை. கடைசியில மகாபலியோட கோர்ட்டுக்கு, சபைக்கு, இந்த யக்ஞ வாட்டிகைக்கு perumal போயிடுறார். போய் மகாபலிகிட்ட வந்து மாதிரி எனக்கு மூவடி மண் வேணும், நானே என் காலால் மலந் அளந்துக்கிறேன். என்னடா இது, எங்கேருந்து இந்த குரல் கேட்கறது? மகாபலி தேடு தேடுன்னு தேடுறான். ஏன்னா அவ்வளோ குட்டியா இருக்கார் வாமனர். அப்புறம் ஃபைனலாக மகாபலி கண்டுபிடிச்சு, என்ன சுவாமி என்ன கேட்குறேன், உ உங்கள் காலை இத்தினுண்டு, நீங்கள் வந்து மூவடி மண்ணு உங்கள் காலால் மல அளந்தா ஒரு சென்டிமீட்டர் கூட வராதே, நீங்கள் வந்து சொத்து கேளுங்கோ, தனம் கேளுங்கோ, ராஜ்யம் பாதி ராஜ்யம் கேளுங்கோ, நகைகள் கேளுங்கோ, சாப்பாடு கேளுங்கோ, எது வேணாலும் நான் தரேன் அப்படின்னு பெரிய லிஸ்ட் போடுறான் மகாபலி. தாயாருக்கா உள்ள இந்த கியூரியஸாக இருக்கு, என்னடா இது இந்த காலத்துல எல்லாரும் எனக்கு வேணும் எனக்கு வேணும் தானே எடுத்து வச்சுக்கிறா, இது இது யார் இது, நான் இப்போ உனக்கு தரேன் தரேன்னு பெரிய லிஸ்டா போடுறானே அப்படின்னு தாயார் வெள்ளை வெள்ளை எட்டி எட்டி பார்க்கறா. perumal லக்ஷ்மி உள்ள மறைஞ்சுக்கோ, வெள்ளை வராதே அப்படின்னு மூடி மூடி வச்சுக்கிறார் தாயாரை. கடைசியில மகாபலி வந்து தாரவாத்துடுறான் பெருமாள்கிட்ட. அப்போதான் perumal திரிவிக்ரமாவதாரம் எடுத்து முவ்வுலகையும் அளந்து மூணாவது மண் மூணாவது அடி மண் எங்கன்னு கேட்கும் பொழுது மகாபலியோட சிரசுல perumal தன்னோட திருவடியை வைக்கிறார். அப்போ தாயாரோட கட்டாட்சம் அப்படிங்கிறது it played a very crucial role in this row in this avatar of Perumal. ஏன்னா தாயார் வந்து தப்பி தவறி கா கட்டாட்சம் பண்ணிட்டா அப்படின்னா மகாபலி தான் இழந்த சொத்தெல்லாம் திருப்பி விட்டுருவான். இது தேவர்கள் இன்னும் புவரா போயிட்டுருவா, they will become paupers. அதனால தாயார் வந்து perumal மறைச்சு வச்சுட்டாராம். ஏன்னா அந்த கட்டாட்சத்துக்கு அவ்வளோ பெருமை, அவ்வளோ புகழ், அவ்வளோ பவர். அப்படி சுவாமி வேதாந்த தேசிகன் இந்த ஸ்ரீஸ்துதியில தாயாரோட பிரபாவத்தெல்லாம் பாடிண்டே வர கடைசி அந்த ஒரு ஒரு ஸ்லோகத்துல மாதிரி தாயாரோட அந்த திவ்ய தம்பதியோட உண்மையான பக்தர்கள் எப்படி இருப்பா அப்படின்னு எடுக்கிறார். ஜாதாகாங்ஷா ஜனனி யுவயோர் ஏகசேவாதிகாரே மாயாலீடம் விபவமகிலம் மன்யமானஸ்திருணாய பிரீத்யை விஷ்ணோஹ தவ ச கிருதினஹ பிரீதிமந்தோ பஜந்தே வேளாபங்க பிரசமன பலம் வைதிகம் தர்மசேதும். யுவயோகோ ஏக சேவாதிகாரே, இங்க வந்து த்விதியால யூஸ் பண்றார். யுவயோக திவ்ய தம்பதியான உங்க ரெண்டு பேருக்கும் சேவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரே லட்சியத்தோட இந்த வாழ்க்கையில அந்த ஒரே லட்சியத்தை கொண்டு இருக்கிற ஒரு மனுஷன் மாயாலீடம் விபவமகிலம் மன்யமான ஸ்திருநாய, மாயையால சூழப்பட்ட இந்த உலகத்தை எவன் ஒரு புல்லுக்கு சமமா நினைக்கிறானோ, பிரீத்தியை பிரீத்தியை விஷ்ணோஹோ தவ சக்கிருதினஹா பிரீதிமந்தோ பஜந்தே, எவன் வந்து தன்னோட ஆக்ஷன்ஸ் தன்னோட கர்மங்கள் எல்லாமே விஷ்ணு பிரீத்திகரமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறானோ அவன் வந்து தர்மத்தின் விரு தர்மத்திற்கு விருத்தமா தன்னோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அப்பேற்பட்டவனை நீங்க கைவிட்டதா சரித்திரமே இல்லையே அப்படிங்கிற.
சுவாமி ஸ்ரீ பாஷ்யக்காரரோட ஒரு நேர் சிஷ்யர் கூரத்தாழ்வான் அப்படின்னு எழுதியிருந்தார். இவர் வந்து காஞ்சிபுரத்து பக்கத்துல கூரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தோட பெரிய ராஜாவா இருந்தார். அவரோட அன்னதானம் ரொம்ப பிரசித்தமா அந்த காலத்துல. ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு ஸ்ரீரங்கத்துல பாஷ்யக்காரரோட நிழல்ல வந்து பிக்ஷை எடுத்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு வாழ்க்கை நடத்தின்னு இருக்கார். அப்பேற்பட்ட அந்த கூரத்தாழ்வான் ஒரு சமயம் கார்த்தால பிக்ஷைக்கே போலையாம், ஏதோ கிரந்தத்தை உட்காந்து படிச்சுட்டே இருக்கார். அப்படியே டைம் போயிட்டே இருக்கு, ராத்திரியே ஆயிடுறது. ஆனால் அவர் பிக்ஷைக்கே போகல, நோ குக்கிங் that day. அப்போ வந்து கூரத்தாழ்வானோட பத்னி ஆண்டாளம்மையார் அப்படின்னு இருந்தா. அவ வந்து யோசிக்கிறானா மாதிரி, அப்போ perumal ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் சந்நிதியில நெய்வேத்தியம் நடக்கிறது. அப்போ நெய்வேத்தியம் நடக்கும் பொழுது அரவண மணி அங்க மணி அடிப்பா இல்லையா, அந்த சத்தம் டங் டங்னு கேட்கறது. அப்போ கூரத்தாழ்வானோட பத்னி ஆண்டாளம்மையார் நினைக்கிறாளாம், குழந்தையில வெள்ளை உட்காத்தி வச்சுட்டு அவளுக்கு பசிக்கும் பொழுது வெள்ளை உட்காத்தி வச்சுட்டு அம்மா அப்பா கதவு பூட்டின்னு சாப்பிடலாமா அப்படின்னு நினைக்கிறா. சட்டுன்னு தோணி போயிடுறது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா எல்லா சத்திர சாமராதி கோவில் மரியாதைகளோட பெருமாளோட பிரசாதத்தை பட்டர் சுவாமி ஏழுண்டு வரார். அப்போ கூரத்தாழ்வானோட கிரகத்துக்கு வந்து மாதிரி perumal perumal ஆக்ஞை உங்களுக்கு பிரசாதம் தரணும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு கூரத்தாழ்வான ஒரு நிமிஷம் திக்குமுக்காடி போயிடுறாரு. என்னடா இது, நம்ம ஒன்றும் பிரார்த்தனையே பண்ணலையே, perumal எதுக்கு எந்த காரணத்துக்காக நான் பிரசாதத்தை அனுப்பி வச்சிருக்கார் நீ யோசிச்சுனே எடுத்துன்ற. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு ஆண்டாளம்மையாட்ட கேட்குறாரா, ஆண்டாள் நீ எதா பிரார்த்தனை பண்ணியோ அப்படின்னு ஆண்டாளம்மையார் சொல்றாளாம், இல்லை குழந்தைகள் பசிக்கும் பொழுது அவளை வெள்ளம் உட்காத்தி வச்சுட்டு அம்மா அப்பா கதவு பூட்டின்னு சாப்பிடலாமான்னு நினைச்சேன் அப்படின்னு கூரத்தாழ்வான் சொல்லுவாரா, ஆண்டாள் உனக்கும் இரு எனக்கும் இருக்கிற இந்த சம்பந்தம்ங்கிறது இந்த ஜென்மால மட்டும்தான். ஆனா பெருமாளுக்கும் நமக்கும் இருக்கிற சம்பந்தம்ங்கிறது அனாதிகாலமா இருக்கு. இப்போ from janma number one till present day அந்த சம்பந்தம் போயிட்டே இருக்கு. அவர் நம்மளை பார்த்துக்க மாட்டாரா, நீ எதுக்கு இப்படி வீணா கவலைப்படுற அப்படின்னு சொல்லிண்டே அந்த பிரசாதத்தை புஜிக்க கொஞ்ச காலம் கழிச்சு அவதாரம் பண்ண இரண்டு ரத்னங்கள் தான் பராசர பட்டர் மற்றும் வேதவியாச பட்டர். அந்த ரெண்டு பேருக்கு தான் சுவாமி ஸ்ரீ பாஷ்யக்காரர் பராசரரும் பராசரரின் பெயரையும் வேதவியாசரின் பெயரையும் சூட்டுறார். அவர் யாமுனாச்சாரியருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தார் இல்லையா, பராசரருக்கும் வேதவியாசருக்கும் எப்படியாவது கைமாறு பண்ணுவேன் அப்படிங்கிற சத்தியத்தை இங்க பூர்த்தி பண்றார். அப்படி அப்படி பிறந்த இரண்டு ரத்னங்கள் தான் பராசர பட்டர், வேதவியாச பட்டர். அப்போ சுவாமி கூரத்தாழ்வானோட வாழ்க்கையிலேருந்து நடக்கிற இந்த சம்பவம் இந்த ஸ்லோகத்துக்கு ஒரு உதாரணம் மாதிரி இருக்கு இல்லையா. கூரத்தாழ்வான் தர்மத்தின்படி தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு வர்றார். அப்பேற்பட்ட அந்த கூரத்தாழ்வான perumal தாயாரே பார்த்துட்டான். இப்படி சுவாமி வேதாந்த தேசிகன் பாடிண்டே போக கடைசி ஸ்லோகமான இருபத்தஞ்சாவது ஸ்லோகம் பாடுறார். அப்போ கர்ப்பகிரகத்தை பெருந்தேவி தாயார் சந்நிதி வாசல்ல எல்லாரும் நின்றுட்டு ஆச்சரியத்தோட பாக்குறாங்க, என்ன நடக்க போறது தெரியலையே அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தஞ்சாவது ஸ்லோகத்தை சுவாமி தேசிகன் அருள்றார். உபசித குரு பக்தே ருத்திதம் வெங்கடேஷாத் கலிகலுஷ நிவிருத்தியைஹி கல்பமானாம் பிரஜானாம் சரசிஜ நிலையாயாः ஸ்தோத்திரமேதத் படந்தः சகல குஷலசீமா சார்வபௌமா பவந்தி. உத்திதம் வெங்கடேஷாத், வெங்கடேசனான இந்த வேதாந்தாச்சாரியனால பணிக்கப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தை யாரு படிக்கிறாளோ, கலிகலுஷ நிவிருத்தியை கல்பமானாம் பிரஜானாம், அவளுக்கு கலியோட பாதிப்பு அவளுக்கு அண்டவே அண்டாது. கல்பமானாம் பிரஜானாம் சரசிர நிலையாக ஸ்தோத்திரம் ஏதத் பட்டந்தாக, தாமரையில் இருக்கிறவளான அந்த தாயாரோட ஸ்தோத்திரத்தை யார் படிக்கிறாளோ சகல குசல சீமா சார்வபௌமா பவந்தி, அவளுக்கு தனதானிய சமிருத்தி எல்லாம் கிடைக்கும், சார்வபௌமர்களாய் உயர்ந்தவர்களாய் அவ வாழ்க்கையில ஆவா அப்படின்னு சொல்லி முடிக்க சுவாமி தேசிகன் சொல்றார் அந்த பிரம்மச்சாரிட்ட, ஏழை பிரம்மச்சாரிட்ட, பிரம்மச்சாரியே I have done my part, இப்போ it's now it's now your turn, நீ தான் வந்து பிரதட்சிணம் பண்ணி தாயார் மேல விஸ்வாசத்தோட பிரதட்சிணம் பண்ணி பொருள் ஏதேனும் கிடைக்கலாம் அப்படின்னோடனே இந்த த இந்த பிரம்மச்சாரி வந்து தாயார் மேல விஸ்வாசத்தோட பிர பிரதட்சிணம் பண்ணும்பொழுது காலில் ஏதோ தட்டுப்படுறது. என்னடா இது அப்படின்னு பார்த்தா ஒரு மூட்டை ஃபுல்லாக தங்க காசை கிடைக்கிறது. அலறி அடிச்சுன்னு இந்த பிரம்மச்சாரி வந்து சுவாமி தேசிகன்ட்ட இது கிடைச்சதுக்கு அப்படின்னு காமிச்சோடனே சுவாமி தேசிகன் சொல்றாரு, இது எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ, எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு கிளம்பிடுறாரு. நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம், சுவாமின்னு நான் தானே உங்களுக்கு அந்த ப அந்த பொன் மூட்டையை தர வச்சேன், எனக்கு ஒரு பத்து காசு கமிஷன் கொடுங்கோ அப்படின்னு தானே பாதியை வாங்கிட்டு இருப்போம். அந்த பிரம்மச்சாரிக்கு பாவம் ஒன்றுமே கிடைச்சிருக்காது. ஏன் எங்க சுவாமி வேதாந்த தேசிகன் ஒண்ணுமே வாங்கிக்கல அப்படின்னா அதுதான் நமக்கும் ஆச்சாரியர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஆதிசங்கர பகவத் பாதர் தான் நினைச்சிருந்தா தன்னோட கிரகத்திலையும் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி தாயார்ட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கலாம், கனக வருஷம் பொழிஞ்சிருக்கும். அதே போலதான் சுவாமி தேசிகனும் தன்னோட கிரகத்திலையும் கனகதாரையை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கலாம், ஸ்ரீ ஸ்துதியை அருளி. ஏன் அவள்லாம் வந்து ம- தனக்கு ஒண்ணுமே யோசிச்சுக்காம மத்த வாழ்க்கையே பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா மகான்களோட அவதார காரியம், ஆச்சாரியர்களோட அவதார லட்சியமே லோகக்ஷேமத்துக்காக தான். அவளுக்கு வந்து தன்னோட உஜ்ஜீவனம், தன்னோட தான் வந்து சக்தியா போ போஷாக்கோட வளர்றது அதெல்லாம் அவளுக்கு அவளுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அவளோட நோக்கம் என்ன அப்படின்னா லோகம் க்ஷேமமா இருந்து கடைசியில எல்லாரும் பகவத் சரணங்களையே அடையணும் அப்படிங்கிறது தான் அவளோட நோக்கம், உத்தேசியம், அவளோட அவதார ரகசியம். அப்படி அதனாலதான் நம்ம சொல்றோம் தாயாரோட கிருபா கட்டாட்சத்துக்கு பாத்திரபூதர்களான ஆச்சாரியர்கள். ஏன்னா தாயாரோட தாயார் எதுக்கு அவளை அமைச்சிருக்கா கீழே அப்படின்னா மா எல்லாரையும் கரை சேர்க்கறதுக்காக தான் அமைச்சிருக்கா. சரி, அப்ப அந்த திவ்ய தம்பதியும் ஆச்சாரியர்களும் வெவ்வேறா இல்லை are they the same entity அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு எக்ஸாம்பிள் தரேன். ஒரு ஆச்சாரியனை வந்து நம்ம பார்க்க போறோம். அந்த ஆச்சாரியனை பார்க்கும் பொழுது வெறும் கையால போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மாம்பழத்தை எடுத்துன்னு வந்து அவர் பக்கத்துல வைக்கணும். அந்த ஆச்சாரியன் என்ன பண்றார், தன் கையால அந்த மாம்பழத்தை எடுக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மள்ட்ட ஒருத்தர் வந்து யாரு மாம்பழத்தை எடுத்துண்டா அப்படின்னா கையை எடுத்துட்டுது அப்படின்னு சொல்லுவோமா, இல்ல ஆச்சாரியன் எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லுவோமா? ஆப்வியஸ்லி ஆச்சாரியன் எடுத்துட்டார் அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ அவரோட பிரெயின்ல இருந்து கைக்கு சிக்னல் வந்து கை அந்த பழத்தை எடுக்கிறது. அதே போலதான் திவ்ய தம்பதியோட கை மாதிரிதான் ஆச்சாரியன் அப்படிங்கிறவர். திவ்ய தம்பதியோட ஒரு சங்கல்பம், திவ்ய தம்பதியோட ஒரு அனுஜையால அந்த ஆச்சாரியன் அந்த ஜீவாத்மாவை எடுத்து தன்னுடைய சேர்த்துன்றுவர். எப்படி கரமும் உடம்பும் வெவ்வேறு கிடையாதோ அதே போலதான் ஆச்சாரியனும் திவ்ய தம்பதியும் வேறு வேறு கிடையாது. They are the same entity. அப்படி நம்ம ஒரு ஆச்சாரியனோட திருவடி வாரங்கள்ல சரணமடைந்து புக்கு புகுந்து அந்த திவ்ய தம்பதியை அடைவோம். திருவருளும் குருவருளும் எல்லாருக்கும் கிட்டட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே முடிச்சுக்கிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ. நமஸ்காரம்.